அனைவருக்கும் வணக்கம். சனி வக்ர நிவர்த்தி பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இந்த சனி பகவான் நவம்பர் இருபத்தி ஏழாம் தேதி வக்ர நிவர்த்தி ஆக போறாரு. அதாவது இவ்வளவு நாள் வக்ரத்துல இருந்தாரு, நவம்பர் இருபத்தி ஏழுல இருந்து வக்ர நிவர்த்தி ஆகி நேர்கதியில டிராவல் செய்ய போறாரு. இந்த சனி வக்ர நிவர்த்தி பலன்கள் நம்மளுடைய ராசி மற்றும் நம்முடைய நட்சத்திரங்களுக்கு எப்படி இருக்கு அப்படிங்கறத அந்த பதிவுல நம்ம டீடெயிலா கிளியரா பார்க்கலாம். வீடியோ ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற இது போல யூஸ்ஃபுல்லான வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷனாக கிடைக்கும். இப்போது காலச்சக்கரத்துக்கு எட்டாவது ராசியா வரக்கூடியது viruchigam. விருச்சிக ராசி மற்றும் விருச்சிக ராசியுடைய நட்சத்திரங்களான விசாகம், அனுஷம், கேட்டை இந்த நட்சத்திரங்களுக்கு சனி வக்ர நிவர்த்தி பலன்கள் எப்படி இருக்கு அப்படிங்கறத இப்ப நம்ம கம்ப்ளீட்டா டீடெயிலா நம்ம பார்க்கலாம். முதலாவதா சனி பகவான் நம்முடைய ராசி மற்றும் நம்முடைய நட்சத்திரத்துக்கு ஐந்தாம் இடத்துல வக்ர நிவர்த்தி ஆக போறாரு. பஞ்சமஸ்தானத்துல பொதுவா சனி பகவான் இருக்கிறது அந்த அளவுக்கு சிறப்பு இல்லை. ஐந்தாம் இடம் சார்ந்த காரகத்துவங்கள்ல ஒரு மாதிரி ஏற்றத்தாழ்வு கொடுப்பாரு. ஆனா சனி பகவான் நமக்கு நான்காம் அதிபதி பிளஸ் மூன்றாம் அதிபதி, ஒரு விசேஷமான ஆதிபத்தியம் பெற்ற ஒரு கிரகம். அவர் போயிட்டு ஐந்தாம் இடத்துல இருக்கிறது மூன்றாம் பாவகத்தையும் நான்காம் பாவகத்தையும் சிறப்படைய வைப்பார். ஏன்னா திரிகோண ஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய மிக முக்கியமான ஒரு ஸ்தானத்துல சனி பகவான் டிராவல் பண்ணிட்டு இருக்காரு. ஐந்தாம் இடத்தை கெடுப்பாரு, ஆனா மூன்றாம் பாவகத்தையும் நான்காம் பாவகத்தையும் சிறப்படைய வைப்பார். ஆனா அந்த வக்ர காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம்னா மூன்றாம் பாவகம் நான்காம் பாவகத்தை கெடுத்து ஐந்தாம் பாவகத்துக்கு ஒரு ரிலாக்ஸேஷனை கொடுத்திருப்பாரு. எனவே வக்ரமா இருந்தாலும் சரி, வக்ர நிவர்த்தியா இருந்தாலும் சரி, சில பிளஸ் இருக்கும், சில மைனஸ் இருக்கும். அதை அந்த பதிவுல நம்ம கிளாரிஃபையா பார்க்கலாம். இப்போ வக்ர நிவர்த்திக்கான ஒரு கம்ப்ளீட் காம்போவை இந்த பதிவுல நம்ம பார்க்க போறோம். இப்போ சனி பகவான் ஐந்தாம் பாவகத்துல வக்ர நிவர்த்தி ஆனாலும் குருவுடைய பார்வையில இந்த சனி பகவான் வந்துடுறாரு. அதனால வந்து ஐந்தாம் பாவகம் சார்ந்த வகையில பெரிய அளவிலான தடுமாற்றம் பிரச்சனைகளை கொடுக்க மாட்டார். ஸோ இது ஒரு ஃபர்ஸ்ட் கிளாரிபிகேஷன். அடுத்து சனி பார்க்கிற இடத்த பால்னு சொல்லியிருக்காங்க சாஸ்திரங்கள்ல. சனி எந்த இடத்தை பார்க்கிறாரோ அந்த இடம் சர்வநாசம்னு சொல்லியிருக்காங்க. அதன் அடிப்படையில ஐந்தாம் இடத்துல அமர்ந்து தன்னுடைய மூன்றாம் பார்வையை நம்முடைய ராசிக்கு ஏழாம் இடத்துல செலுத்துவாரு. அதே மாதிரி தன்னுடைய சப்தம பார்வையை நம்முடைய ராசிக்கு பதினோராம் இடத்துல செலுத்துவாரு. தன்னுடைய பத்தாவது பார்வையை நம்முடைய ராசிக்கு இரண்டாம் இடத்துல செலுத்துவார். சோ மிக முக்கியமான இடங்களை சனி பகவான் பார்வை மூலமாக சில பங்க நிலைகளை அடைய வைக்கிறார். இப்போ அந்த வக்ர நிவர்த்தி பலன்களை பொறுத்த வரைக்கும் முதலாவது ஐந்தாம் பாவகம் நம்ம எடுத்து ரிசர்ச் பண்ணும்போது பூர்வீக சொத்து ரிலேட்டடா ஏதாச்சும் பிரச்சனை இருந்துச்சுன்னா அது இப்போ முடிவுக்கு வரும். இந்த பூர்வீக சொத்துல இருக்கக்கூடிய குழப்பங்கள் வில்லங்கங்கள் ஓரளவுக்கு ஒரு குழப்பத்தோடு அப்படியே ஒரு முடிவுக்கு வந்துடும். ஏன்னா குரு பார்வையில சனி பகவான் இருக்கிறதுனால ஒரு பெரிய மனிதர்களை வச்சு நம்ம பேசும்போது அந்த பூர்வீக சொத்து ரிலேட்டடா இருக்கக்கூடிய பிரச்சனைகள் ஒரு முடிவுக்கு வரும், ஒரு தெளிவுக்கு வரும். அது ஒரு பாசிட்டிவான விஷயம். அடுத்தது பிள்ளைகள் சார்ந்த வகையில் ஏதாச்சும் கவலைகள் வருத்தங்கள் இருந்துச்சுன்னா அது இப்போ ஒரு முடிவுக்கு வரும். பிள்ளைகள் சார்ந்த வகையில இருந்து வந்த ஏற்றத்தாழ்வுகள்லாம் சரியாக ஆரம்பிக்கும். பிள்ளைகளுக்கு உடல் ஆரோக்கிய ரீதியாக ஏதாச்சும் பிரச்சனை இருந்துச்சுன்னா அந்த உடல் ஆரோக்கிய பிரச்சனையில இருந்து இப்ப மீண்டு வருவாங்க. சோ அது ஒரு பாசிட்டிவான விஷயம். ஒரு சிலருக்கு மருத்துவ செலவு எட்டி பார்க்குற மாதிரி இருக்கும். பிள்ளைகள் சார்ந்த வகையில சில மருத்துவ செலவுகள் எட்டி பார்க்குற மாதிரி இருக்கும். ஆனா அது நல்லதுதான், கவலைப்பட வேண்டாம். பிள்ளைகள் வந்து உடல் ஆரோக்கிய ரீதியா மீண்டும் எழுச்சி பெற ஆரம்பிப்பாங்க. அந்த உடல் ஆரோக்கிய பிரச்சனையில இருந்து கம்ப்ளீட்டா ரெக்கவர் ஆகி வருவாங்க. சோ அதுக்கு வந்து இந்த குரு பார்வை வந்து நமக்கு கம்ப்ளீட்டா ஃபேவர் பண்ணும். எனவே பிள்ளைகளுடைய உடல் ஆரோக்கியம் நல்லா ரெக்கவர் ஆகும். ஸோ அது நம்ம ஒரு பாசிட்டிவா எடுத்துக்கலாம். பிள்ளைகள் சார்ந்த வகையில் இருந்த கவலைகளுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வரும், அதுவும் நம்ம ஒரு பாசிட்டிவா எடுத்துக்கலாம். அடுத்து பிள்ளைகளுக்கு சுப விஷயம் ஏதாச்சும் பண்ணணும்னு ஐடியா பண்றீங்கன்னா அது நடக்க ஆரம்பிக்கும். பிள்ளைகளுக்கு திருமணம் அல்லது பிள்ளைகளுடைய ஏஜ் வைஸா அவங்களுக்கு என்ன சுப விஷயம் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அதை இப்ப செயல்படுத்தலாம். ஸோ அதுக்கு இந்த காலகட்டம் வந்து ஃபேவரா இருக்கு. அடுத்து காதல் உறவுல இருக்கக்கூடிய அந்த குழப்பத்தன்மைகள்லாம் இப்ப விலக ஆரம்பிக்கும். காதல் உறவு சார்ந்த வகையில இருக்கக்கூடிய பிரச்சனை, வருத்தம், குழப்பங்கள் இதெல்லாம் கம்ப்ளீட்டா சரியாக ஆரம்பிக்கும். காதல் உறவுல ஒரு தெளிவு பிறக்க ஆரம்பிக்கும். அதுவும் நம்ம ஒரு பாசிட்டிவா எடுத்துக்கலாம். அடுத்து புத்தி தெளிவு கிடைக்கும். ஏன்னா அந்த ஐந்தாம் ஸ்தானத்தை புத்தி ஸ்தானம் சொல்றோம். சனி வக்ர நிவர்த்திக்கு பிறகு வந்து பார்த்தோம்னா சில குழப்ப அமைப்புகள்லாம் இருக்கும், அதுல மாற்று கருத்து இல்லை. ஆனா குரு பார்வையில அந்த சனி பகவான் வர்றதுனால என்னதான் குழப்பத்துல இருந்தாலும் யார்கிட்டயாச்சும் ஒரு கன்சல்டேஷனை வாங்கி அதை ஒரு தெளிவுபடுத்திப்பீங்க. உங்களோட பாதை கரெக்ட் தானா அப்படிங்கிறத ஒரு வாட்டி செக் பண்ணி கிளாரிஃபை பண்ணிப்பீங்க. அதன் வகையில புத்தி தெளிவு பிறக்கக்கூடிய ஒரு காலகட்டமா இருக்கும். அடுத்தது நம்ம மெயினா பாக்குறது முயற்சிகள் பலப்படும். புதிய முயற்சிகள்ல இறங்குவோம், அது வெற்றியை கொடுக்கும். ஏன்னா மூன்றாம் பாவகம் ஐந்தாம் பாவகத்தோட கனெக்ட் பண்ணி வலுக்குது. அதனால முயற்சி நல்லா இருக்கும். உடைய புதிய முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும். மைண்ட்ல இருக்கிற பிளானை இப்ப எக்ஸிக்யூட் பண்றதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். நீங்க புதுசா என்ன ட்ரை பண்ணாலும் அது கிளிக் ஆயிடும். What ever நீ எந்த ஏஜ் கேட்டகரியில இருந்தாலும் சரி, நீங்க என்ன ட்ரை பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அதை நீங்க ட்ரை பண்ணலாம், அது கிளிக் ஆகும். ஸோ அதுக்கு இந்த நேரம் வந்து பாசிட்டிவா இருக்கு. அடுத்து இளைய சகோதரத்துவத்தோட இருந்து வந்த மன வருத்தம், பிரச்சனைகள், குழப்பங்கள்லாம் சரியாக ஆரம்பிக்கும். இளைய சகோதரத்துவத்துடைய ஆதரவு இப்ப கிடைக்கும். இளைய சகோதரத்துவம் சார்ந்த வகையில இருந்த குழப்பமான அமைப்புகள்லாம் சரியாகும். மேலும் இளைய சகோதரத்துவத்துக்கு உடல் ஆரோக்கிய ரீதியா ஏதாச்சும் பிரச்சனை இருந்தா அதுவும் நிவர்த்தி ஆகும். அடுத்தது நீங்க இழந்த தைரியம் மீண்டும் கிடைக்கும். தைரிய அபிவிருத்தி உண்டாகும். ஒரு விஷயத்தை கான்பிடண்டா செய்வீங்க. ஸோ அதுக்கு இந்த நேரம் வந்து பாசிட்டிவா இருக்கு. கம்யூனிகேஷன் ஸ்கில் நல்லா இம்ப்ரூவ் ஆகும். புதிய பெரிய மனிதர்களுடைய தொடர்பு கிடைக்கும். ஸோ இதெல்லாம் அந்த நேரத்துல ஒரு பாசிட்டிவான விஷயமா இருக்கு. அடுத்தது நான்காம் பாவகம் வலுக்கிற அமைப்பு. நாலு கூடியவர் ஐந்தாம் இடத்துல ரொம்ப நல்ல நிலையில இருக்காரு. வக்ர நிவர்த்திக்கு பிறகு தாயாரோடு இருந்து வந்த கருத்து போராட்டம் பிரச்சனைகள்லாம் சரியாகும். தாய் வழியில இருந்து வந்த வருத்தங்கள் சரியாகும். தாயாருக்கு மன ரீதியா இப்போ கஷ்டங்கள்லாம் நிறைய இருக்கும். ஆனா அந்த வக்ர நிவர்த்திக்கு பிறகு நவம்பர் இருபத்தி ஏழுக்கு பிறகு அந்த மன வருத்தங்களும் நிவர்த்தி ஆயிடும். மன கவலைகள் குறைய ஆரம்பிக்கும். தாயாருக்கு உடல் ஆரோக்கிய ரீதியா ஏதாச்சும் பிரச்சனை இருந்துச்சுன்னா அது சரியாகும். அதெல்லாம் நவம்பர் இருபத்தி ஏழுக்கு மேல கம்ப்ளீட்டா சரியாகும். அடுத்து அந்த வண்டி, வாகனம், வீடு இது சார்ந்த வகையில சுப விரய செலவுகள் காத்துக்கிட்டு இருக்கு. வண்டி வாகனம் வாங்கணும்னு ஆசைப்படுறீங்கன்னா அதை இந்த நேரத்துல எக்ஸிக்யூட் பண்ணலாம். வண்டி வாகனம் வாங்குறதுக்கு ஃபேவரா இருக்கு. ஏன்னா நான்காம் பாவகம் வலுத்த அமைப்புல இருக்கு. அல்ல வண்டி வாகனம் வாங்குறதுக்கான யோகம் உண்டு. அதே மாதிரி வீடு மாற்றம் ஆகுறது, வீடு வாங்குறது, ஸோ அதுக்குமே இந்த நேரம் வந்து ஓரளவுக்கு பாசிட்டிவா இருக்கு. அடுத்தது இந்த விவசாய துறையில இருக்கீங்க அப்படின்னாக்கா, விவசாயம் செய்யக்கூடியவரா இருக்கீங்கனாக்கா இந்த விவசாயத்தின் மூலமா இப்போ ஒரு நல்ல தனலாபம் கிடைக்கும். மேக்சிமம் நஷ்டத்துக்கு போகாது. நீங்க போட்ட ப்ராஃபிட்டையாச்சும் ரிட்டர்ன் எடுத்துடலாம். ஸோ அந்த மாதிரியான ஒரு டைம் பீரியட். லாபஸ்தானத்தை சனி பகவான் கனெக்ட் பண்ணாலும் விவசாயத்தை அதை பெருமளவு பாதிக்காது. அதனால விவசாயத்துறையில இருக்கிறவங்களுக்கு இது ஒரு நல்ல நேரமா தான் இருக்கும். நான்காம் இடத்துல ராகு பகவான் இருக்காரு. அது என்ன ஒரு காம்பினேஷன் பண்ணுதுன்னா மன ரீதியா நிறைய கஷ்டங்களை கொடுக்கும். மனசுல ஒரு ஒரு நிம்மதி இல்லை அப்படிங்கிற மாதிரியான ஒரு குறையை கொடுக்கும். ஆல்ரெடி நிறைய பேருக்கு வந்து பார்த்தோம்னா மன ரீதியா நிறைய தாக்கங்கள் இருக்கும். நல்லா பேசிட்டு இருந்த ஃப்ரெண்ட்ஸ் சரியா பேச மாட்டாங்க. நல்லா பழகிட்டு இருந்த மனிதர்கள் டக்குன்னு நம்மளை விட்டு ஒதுங்கி போவாங்க. அதே மாதிரி உங்களுக்கு நெருக்கமான பர்சன் உங்களை ஹர்ட் பண்ணுவாங்க. இந்த மாதிரி மன ரீதியா ஏதாச்சும் தாக்கங்கள் மாத்தி மாத்தி வந்துகிட்டே இருக்கும். ஸோ அது ஃபோர்த் ஹவுஸ்ல இருக்கிற ராகு இந்த நேரத்துல கொஞ்சம் பலமா கொடுக்கும். அதனால மன ஆரோக்கியத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும். உடல் ஆரோக்கியத்துக்கு கொஞ்சம் அதிகமான முக்கியத்துவம் கொடுக்கணும். உடல் மனம் ரெண்டையும் கொஞ்சம் அதிகமா பராமரிக்க வேண்டியது அவசியம். ஏன்னா நான்காம் இடத்துல ராகு தனித்த ராகுவா இருக்காரு. குருவுடைய பார்வையில முன்னாடி இருந்தாரு, அதனால பரவாயில்லன்னு நம்ம சொல்லிட்டு இருந்தோம். இப்போ ராகு தன்னுடைய இயல்பு நிலைகளை செய்ய ஆரம்பிச்சிடுவாரு. இது அர்த்தாஷ்டம ராகுன்னு சொல்லுவோம். இது மனம் உடல் இது ரெண்டையும் கொஞ்சம் வீக் பண்ணும். ஆனா என்ன ஒரு பாசிட்டிவான விஷயம்னா நான்காம் அதிபதி ஐந்தாம் இடத்துல நல்ல நிலையில இருக்காரு. அது வந்து நமக்கு ஓரளவுக்கு பாசிட்டிவான விஷயம். என்ன வந்தாலும் சமாளிக்கிற மாதிரியான ஒரு அமைப்பை கொடுத்துரும். உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் என்ன பிரச்சனை ஏற்பட்டாலும் அதை சமாளிக்கிற அமைப்பை இந்த அர்த்தாஷ்டம ராகு நமக்கு கொடுத்துரும். பஞ்சம சனியும் நமக்கு கொடுத்துரும். ஏன்னா வந்து வீடு கொடுத்தவன் வந்து நல்ல நிலையில இருக்கான். அதனால நாலுல இருக்கிற ராகு பெரிய அளவுல பாதிப்புகளை கொடுத்துறாது. இருப்பினும் மனம் உடல் ரெண்டுலையும் கொஞ்சம் கேர் எடுத்துக்கணும். உடல் ஆரோக்கியம் நம்ம ரிசர்ச் பண்ணும்போது நான்காம் இடம் அப்படின்னா உங்களுடைய தோல் சம்பந்தமான பகுதியை குறிக்கக்கூடிய இடம். அதனால தோல் சம்பந்தமா ஏதாச்சும் பிரச்சனைகள் வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதுல கொஞ்சம் கேர் எடுத்துக்கணும். அதே போல நுரையீரல், மேல் மார்பு பகுதி இதுல எல்லாம் கொஞ்சம் கவனமா இருக்கணும். இது சார்ந்த வகையில ஏதாச்சும் பாதிப்புகள் ஏற்படலாம். சளி தொந்தரவு அடிக்கடி இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகும். சோ அதை நம்ம கொஞ்சம் ரெக்டிஃபை பண்ணிக்கிறதுக்கு ட்ரை பண்ணணும். அடுத்தது நம்ம மெயினா பாக்குறது நம்முடைய இருதயம் சம்பந்தமான பகுதி, மார்பக சம்பந்தமான பகுதி, மார்பு சளி சளின்னு சொல்லுவோம். அந்த பிரச்சனை எல்லாம் வரலாம். இருதய கோளாறு இருக்கிறவங்க கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கணும். ஏன்னா ஐந்துல ஒரு பாவ கிரகம் இருக்கு. சோ அதுல நம்ம கொஞ்சம் கவனம் செலுத்திக்கிறது நல்லது. அடுத்தது நம்ம பாக்குறது வயிறு சம்பந்தமான ட்ரபிள் ஏதாச்சும் இருக்கலாம். வயிறு சம்பந்தமான பிரச்சனை, செரிமான கோளாறு, சோ அது சார்ந்த வகையில ஏதாச்சும் பிரச்சனை வரலாம். ஏ வயிறு, பெண்களாக இருந்தா கருப்பை சம்பந்தமான விஷயம், சிறுநீரகம் சம்பந்தப்பட்ட விஷயம், ஜீரண உறுப்பு சம்பந்தப்பட்ட விஷயம், இதுல கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கேரிங்கோட இருக்கணும். அதே போல கால் பகுதிகளில் வந்து கணுக்கால்ல கொஞ்சம் கவனமா இருக்கணும். ஸோ இதை மட்டும் நம்ம கொஞ்சம் இந்த நேரத்துல பராமரிச்சுட்டா போதும். மற்ற விஷயம்லாம் பெரிய அளவுல பாதிப்பா தெரியல. இப்ப நான் இதுல சொல்லியிருக்க அந்த முக்கியமான உறுப்புகள்ல மட்டும் கவனம் வச்சுக்கோங்க. மற்றபடி உடல் ஆரோக்கியம் நம்ம எடுக்கும்போது டயத்துக்கு சாப்பிடணும், டயத்துக்கு தூங்கணும், மைண்டை ரிலாக்ஸா வச்சுக்கணும், ஓவர் திங்கிங்கை குறைச்சிக்கணும். ஏன்னா இப்போ வந்து viruchigam விருச்சிகத்தோட நட்சத்திரங்களுக்கு தூக்கம் வராது. எதையோ யோசிச்சுக்கிட்டே அப்படியே கனவு கண்டுட்டு உட்காந்துருப்போம். அதனால வந்து டயத்துக்கு சாப்பிடணும், டயத்துக்கு தூங்கணும், நல்ல ஆரோக்கியமான உணவுகளை எடுத்துக்கோங்க. ஸோ இதெல்லாம் நீங்க ரெகுலர் ரொட்டீன்ல கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிறது நல்லது. அடுத்தது நம்ம பார்க்கிறது சனியுடைய பார்வைகள். சனி பகவான் தன்னுடைய மூன்றாவது பார்வையை ஏழாம் இடத்துல செலுத்துறாரு. இந்த ஏழாம் இடம் அப்படிங்கிறது திருமணம், திருமண வாழ்க்கை, நண்பர்கள், கூட்டு தொழில் இதெல்லாம் குறிக்கக்கூடிய இடம். இதுல சனி பார்வைப்படும் போது இப்ப நான் சொன்ன விஷயங்கள்லாம் ஒரு கலக்க அமைப்புகளை உண்டாக்கும். திருமண முயற்சியில இருக்கீங்கன்னா அந்த திருமண முயற்சியில சில தடை தாமத அமைப்புகள் உண்டாகும். இப்போ குரு வந்து நமக்கு அஷ்டமத்தை விட்டு விலகி ஒன்பதாம் இடத்துக்கு வந்து உச்சமாகிறாரு. அது ஓரளவுக்கு பாசிட்டிவான விஷயம் தான். ஐந்தாம் அதிபதி உச்சமாகி ஐந்தாம் இடத்தை பார்க்கிற அமைப்பு, குருபலம் நமக்கு திரும்புது. அல்ல இப்ப ட்ரை பண்ணலாம், திருமண முயற்சிகளை ட்ரை பண்ணலாம். தடை தாமதத்தோட சுப செய்தி கிடைக்கும். ஏன்னா ஏழாம் பாவத்துல சனி பார்வை இருக்கிறதுனால சில கலக்கம், சில குழப்பங்களுக்கு பிறகு சுப செய்தி கிடைக்கும். ஆனா குரு வந்து பாசிட்டிவா இருக்காரு, சனியை வந்து கட்டுப்படுத்துறாரு, உச்சமாகி கட்டுப்படுத்துறாரு. அதனால தடை தாமதத்தோட கண்டிப்பா சுப செய்திகள் கிடைக்கும். திருமண முயற்சிகளை மேற்கொள்ளலாம். அடுத்து திருமண வாழ்க்கையை நம்ம அனலைஸ் பண்ணும்போது வாழ்க்கை துணையை கொஞ்சம் அனுசரிச்சு போய்க்கணும். வாழ்க்கை துணையோட அதிகமான கருத்து போராட்டங்கள் ஏற்படலாம். குறிப்பா பொருளாதாரம் சார்ந்த கருத்து போராட்டங்கள் அதிகமா ஏற்படலாம். எனவே வாழ்க்கை துணையை கொஞ்சம் அனுசரிச்சு போய்க்கணும். அவங்க என்ன சொன்னாலும் அதை பெருசுப்படுத்தாம அதை அப்படியே ரிலாக்ஸா பொறுமையா நம்ம அப்படியே அதை கேஷுவலா எடுத்துக்கிட்டு அவங்கள சகிப்புத்தன்மையோட அனுசரிச்சு போயிடுறது நல்லது. இந்த நேரத்துல கோப உணர்வு அதிகமா வரும். யார் என்ன சொன்னாலும் பொசுக்குன்னு கோவம் வந்துடும், டக்குன்னு பேசிடுவோம். டக்குன்னு கோவப்பட்டு பேசிட்டு அதன் பிறகு அதை பத்தி யோசிப்போம், ஆஹா இந்த இடத்துல அவசரப்பட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு. அதனால அவசரம் வேண்டாம், மைண்டை ரிலாக்ஸா வச்சுக்கோங்க. யாரு என்ன சொன்னாலும் காதுல பெருசா வாங்கிக்க வேண்டாம். குறிப்பா வாழ்க்கை துணை, திருமணமானவர்களா இருக்கீங்கன்னா வாழ்க்கை துணையை அனுசரிச்சு போக வேண்டியது அவசியம். அதே மாதிரி வாழ்க்கை துணையுடைய உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியத்துல எக்ஸ்ட்ரா கேர் எடுத்துக்கணும். இந்த நேரத்துல வாழ்க்கை துணைக்கு உங்களாலேயோ அல்லது வேற ஏதோ விஷயத்தின் மூலமாகவோ வாழ்க்கை துணைக்கு மன வருத்தங்கள் ஏற்படலாம், மனக்கவலைகள் அதிகரிக்கலாம். அதனால வாழ்க்கை துணையுடைய மனம், அவருடைய உடல் ஆரோக்கியம் இதுல எல்லாம் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கேர் எடுத்துக்கிறது நல்லது. அடுத்தது நண்பர்கள், நட்பு வட்டாரம் இவர்கள் கூடயும் கொஞ்சம் அனுசரிச்சு போய்க்கணும். நண்பர்கள், நட்பு வட்டாரம் இவர்கள் கூட எல்லாம் கொஞ்சம் ஒத்து போகாத அமைப்புகள்லாம் உண்டாகும். நல்லா க்ளோஸா இருக்கிற நண்பர்களோட சில பிரச்சனைகள், கருத்து போராட்டம் அல்லது பேசிக்காத அமைப்புகள்லாம் உண்டாகலாம். அல்ல நண்பர்கள், நட்பு வட்டாரம் இவர்கள் சார்ந்த விஷயங்கள் எல்லாம் கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரிச்சு போய்க்கிறது நல்லது. அதே மாதிரி தீய நண்பருடைய பழக்க வழக்கங்களை அவாய்ட் பண்ணிக்கணும். இந்த நேரத்துல வந்து தீய நண்பருடைய பழக்க வழக்கத்தினால உங்களுக்கு ஏதாச்சும் கெட்ட பேர் வந்துடலாம். அதனால நட்பு வட்டாரத்திலையும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கேரிங்கோட இருக்கணும். யார் நல்லவன் யார் கெட்டவன் அப்படிங்கிற அந்த ஒரு பகுப்பாய்வு பண்ணி ஒரு குட் கேரக்டர் உள்ள ஒரு பர்சனை மட்டும் உங்க லைஃப்ல அலோ பண்றது நல்லது. அல்ல நட்பு வட்டாரத்துல கொஞ்சம் கவனம் தேவை. அடுத்த கூட்டு தொழில் பண்ணக்கூடியவங்களா இருக்கீங்கன்னா இப்ப கூட்டு தொழில்ல அதிக அளவுல எதுவும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட வேண்டாம். தொழில் கூட்டாளிகளோட சில மன வருத்தங்கள் ஏற்படக்கூடிய காலகட்டமா இருக்கும். கூட்டு தொழில் ஸ்டார்ட் பண்ற ஐடியா இருக்குன்னா கொஞ்சம் தள்ளி போடுங்க. அவசரப்பட்டு உங்களுடைய பணத்தை அதுல பெரிய அளவுல இன்வெஸ்ட் பண்ணி லாக் ஆயிட வேணாம். ஸோ அதுல கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கணும். அடுத்தது சனி பகவானுடைய சமசப்தம பார்வை நம்முடைய ராசி மற்றும் நம்முடைய நட்சத்திரங்களுக்கு பதினோராம் இடத்துல பதியுது. இந்த பதினோராம் இடத்தை லாபஸ்தானம், மூத்த சகோதர ஸ்தானம் இப்படிலாம் சொல்லுவோம். உங்களுடைய ஆசைகளை குறிக்கக்கூடிய இடம் இந்த பதினோராம் இடம். இதுல சனி பார்வை படும்போது என்ன பண்ணும்னா மூத்த சகோதரத்துவம் சார்ந்த வகையில சில வருத்தங்களையும் சில கஷ்டங்களையும் கொடுக்கும். மூத்த சகோதரத்துவத்தோட ஒத்து போகாத அமைப்புகளை கொடுக்கும். மூத்த சகோதரத்துவத்துக்கு உடல் ஆரோக்கியம் ரீதியாகவோ மன ஆரோக்கிய ரீதியாகவோ சில பாதிப்புகளை உண்டாக்கும். அதே போல மூத்த சகோதரத்துவத்தோட அடிக்கடி வாக்குவாதங்கள் ஏற்படுற மாதிரியான ஒரு சுச்சுவேஷனை கிரியேட் பண்ணும். அதனால இந்த நேரத்துல இப்ப நான் சொன்ன விஷயங்கள் எல்லாம் கொஞ்சம் கவனமா விழிப்புணர்வோடு இருக்க வேண்டியது அவசியம். அடுத்தது நம்ம பாக்குறது லாபஸ்தானம். நம்ம இப்போ அதிகமா எஃபோர்ட் போடுவோம், அதிகமா முயற்சி எடுப்போம். ஆனா அதுக்கு தகுந்த கூலி, அதுக்கு தகுந்த அந்த ஒரு லாபம் அப்படிங்கிறது நமக்கு கிடைக்காது. அது நமக்கு சில சமயங்கள்ல விரக்தி தன்மையை கொடுக்கும். இவ்வளவு நேரம் நம்ம ஒர்க் பண்றோம், இவ்வளவு நேரம் நம்ம எஃபோர்ட் போடுறோம், அதுக்கான சரியான ஊதியம் நமக்கு கிடைக்கலையே அப்படிங்கிற மாதிரியான சில வருத்தங்களை கொடுக்கும். எனவே பொருளாதார ரீதியா பண வரவுல சில தடை தாமதம் இருக்கும். உங்க கைக்கு பணம் வரத்துல கொஞ்சம் தடை அமைப்புகள் இருக்கும். வெளியில யாருக்காச்சும் பணம் கொடுத்தீங்கன்னா அது திரும்ப கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். அதனால இந்த நேரத்துல யாருக்கும் பண உதவி எல்லாம் பண்ணிட வேண்டாம். ஸோ அதுல கொஞ்சம் கிளியரா இருந்துக்கோங்க. அதே மாதிரி பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ஹைலி ரிஸ்க் எடுத்து எதுலையாவது பெருசா இன்வெஸ்ட் பண்றேன், பெருசா நான் கடன் வாங்கி இன்வெஸ்ட் பண்றேன் அப்படிங்கிற மாதிரி ஹைலி ரிஸ்க் எடுத்து எதுலையும் மாட்டிக்க வேண்டாம். பொருளாதார ரீதியா சில தடுமாற்றங்கள் இந்த நேரத்துல இருக்கும். பண தேவையும் அதிகமா இருக்கும். அதனால இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் பணம் சம்பந்தப்பட்ட விஷயம், பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை கவனமா இருக்கணும். யார்ட்டையும் கொடுத்தல் வாங்கல் அப்படிங்கிற அந்த கம்யூனிகேஷன்லாம் இருக்க வேண்டாம். யாருக்கும் கடன் உதவி பண்றேன், நண்பர்களுக்குள்ள கடன் உதவி பண்றேன், ஃபேமிலி மெம்பர்ஸ்க்குள்ள கடன் உதவி பண்றேன்னு சொல்லிட்டு அந்த கொடுத்தல் வாங்கல்ல ஏதாச்சும் முரண்பாடுகள் ஏற்படலாம். அதனால இந்த நேரத்துல கொடுத்தல் வாங்கல் சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் கவனமா இருக்கணும். உழைப்புக்கு தகுந்த அந்த ஊதியம் இல்லாத ஒரு அமைப்பு, அது சில சமயங்கள்ல விரக்தி மனப்பான்மை கொடுக்கும். இந்த நேரத்துல அவசரப்பட்டு இருக்கிற வேலை, இருக்கிற உத்தியோகத்தெல்லாம் விட்டுற வேண்டாம். ஆல்ரெடி நீங்க ஒரு பிசினஸ் பண்ணிட்டீங்கன்னா அதுல ப்ராஃபிட் இல்லைன்னு சொல்லிட்டு அதை கை விட்டுட்டு போக வேண்டாம். ஜஸ்ட் எல்லாத்தையும் பொறுமையா நகர்த்துங்க. நகர்த்துறதுக்கு தான் அந்த நேரம் வந்து ஃபேவரா இருக்கு. அவசரப்பட்டு ஹை ரிஸ்க் எடுக்கிறீங்க, ஒரு விஷயத்தை சேஞ்ச் பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா அது இந்த நேரத்துல சில தடை அமைப்புகளை காமிக்கலாம். நல்லா கொஞ்சம் பொறுமையா இருக்கிறத நகர்த்துறது நல்லது. எனவே தொழில், உத்தியோகம், பொருளாதாரம் இதெல்லாம் நம்ம அனலைஸ் பண்ணும்போது கொஞ்சம் டிம்மா தான் இருக்கு. ஏன்னா வந்து இந்த நேரத்துல பத்தாம் இடத்துல கேது. மேக்சிமம் பார்த்தோம்னா பிடிக்காத வேலையை தான் பார்த்துட்டு இருப்போம். வேற வழி இல்லை, வேற ஆப்ஷன் இல்லை, இது பார்த்து தான் ஆகணும். நமக்கு பண தேவையும் அதிகமா இருக்கு, ஃபேமிலியோட தேவையும் அதிகமா இருக்கு, இந்த வேலையை பார்த்து தான் ஆகணும், வேற ஆப்ஷனே இல்லைன்னு சொல்லிட்டு தான் முக்காவாசி பேர் வந்து இப்போ வேலை பார்த்துட்டு இருப்பாங்க. பார்க்குற வேலையில ஒரு திருப்தி இருக்காது, பணிச்சுமை அதிகமா இருக்கும், ஓவர் டியூட்டி பாக்குற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் வரும். நைட் டியூட்டிலாம் சில பேர் பார்ப்பாங்க. இல்ல தொழில் உத்தியோகம் இதுல ஒரு சுமை அமைப்பு இருக்கும். இந்த நேரத்துல தொழில் உத்தியோகத்துல இன்வெஸ்ட் பண்றதுக்கு ஃபேவரான டைம் பீரியட் இல்ல. உழைக்கிற உழைப்புக்கான ஊதியம் அந்த அளவுக்கு ஃபேவரா கிடைக்காது. நீ எதிர்பார்க்கிற சம்பளம் உங்களுக்கு கிடைக்காது. அதுதான் முக்கியமான பாயிண்ட். இருக்கிறத நகர்த்துறதுக்கு தான் அந்த நேரம் வந்து ஃபேவரா இருக்கு. இந்த நேரம் வந்து கொஞ்சம் முன்ன பின்ன அட்ஜஸ்ட் பண்ணி நம்ம டிராவல் பண்றது நல்லது. தொழில், உத்தியோகம், பொருளாதாரம் சார்ந்த வகையில கொஞ்சம் டிம்மான அமைப்பு, எதுவும் பாசிட்டிவா எதுவும் பெரிய அளவுல இல்ல. கொஞ்சம் பொறுமையா நகர்த்துறது நல்ல பலன்களை நமக்கு பெற்றுக் கொடுக்கும். அடுத்தது நம்ம பாக்குறது இந்த பதினோராம் இடம் அப்படிங்கிறது நம்முடைய ஆசைகளை குறிக்கக்கூடிய இடம். நிறைய நிறைய எக்ஸ்பெக்டேஷன் வரும். நம்ம அப்படி பண்ணணும் இப்படி பண்ணணும் நிறைய ஆசைகள் வரும். ஆனா அதெல்லாம் செயல்படுத்துறதுல சில தடை தாமத அமைப்புகள் இருக்கும். மைண்ட் இப்போ வந்து அதிகமா யோசிக்கும், நிறைய சொல்லும், இதெல்லாம் நம்ம பண்ணணும், இந்த ஆசையெல்லாம் எனக்கு இருக்கு அப்படின்னு சொல்லும். ஆனா அது கிடைக்கிறதுக்கு தாமதமாகும். அது சில சமயங்கள்ல விரக்தி மனப்பான்மையை கொடுக்கும். இல்ல இந்த நேரத்துல ஓவர் எக்ஸ்பெக்டேஷன்லாம் கொஞ்சம் குறைச்சிக்கிறது நல்லது. இருக்கிறத மனதார ஏத்து செயல்படுறது நல்லது. ஏன்னா அந்த டைம் பீரியட் இப்படிதான் இருக்கும். இல்ல ஆசைகளை குறைத்து செயல்பட்டாலே நம்ம வந்து மேக்சிமம் சேஃபான ஒரு ஜோன்ல டிராவல் பண்றோம்னு அர்த்தம். அடுத்தது சனி பகவானுடைய பத்தாவது பார்வை அப்படிங்கிறது நம்முடைய ராசி மற்றும் நம்முடைய நட்சத்திரங்களுக்கு இரண்டாம் இடத்துல பதியும். தன குடும்ப வாக்குஸ்தானத்துல பதியும். இந்த ரெண்டாம் இடத்துல சனி பார்வை பதிகிறது அந்த அளவுக்கு சிறப்பு இல்லை. இப்ப குரு பார்வையும் ரெண்டாம் இடத்துல மிஸ் ஆகுது. குரு வந்து நம்முடைய ராசியை பாக்குறாரு, சிந்தனை தெளிவா கொடுக்குறாரு, அதெல்லாம் ஓகே. ஆனா ரெண்டாம் இடத்துல சனி பார்வை இருக்கும்போது பேச்சுல நிதானம் இருக்காது. பேசக்கூடாத வார்த்தைகளை அவசரப்பட்டு பேசி மாட்டிக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. குறிப்பா ஃபேமிலி கூட அதிகமான கருத்து போராட்டத்தை இது கிரியேட் பண்ணலாம். அதனால குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு இருக்கிறதுக்கு வாய்ப்பு கிடைக்குதுன்னா அதை யூஸ் பண்ணிக்கிறது ஒரு பெட்டரான ஆப்ஷனா இருக்கும். தொழில் நிமித்தமாக உத்தியோக நிமித்தமாக ஃபேமிலி ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாம் விட்டு பிரிஞ்சு கொஞ்சம் தூரமா இருக்கிறதுக்கு வாய்ப்பு கிடைக்குதுன்னா அதை யூஸ் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லை அப்படின்னா ஃபேமிலி கூடயே நீங்க டிராவல் பண்றீங்கன்னா எல்லாத்தையும் சகிப்புத்தன்மையோட யார் என்ன சொன்னாலும் அதை பெருசுப்படுத்திக்காம நீங்க டிராவல் பண்ணணும். நீங்க அவங்க பேசுறாங்கன்னு பதிலுக்கு நீங்க வந்து ஆர்குமெண்ட் பண்ணீங்கன்னா அந்த ஆர்குமெண்ட் பெரிய ஆர்குமெண்டா மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இல்ல பேச்சு வார்த்தைகளை நிதானம் தேவை. பேசக்கூடாத வார்த்தைகள் எல்லாம் பேசிட்டு பிறகு வருத்தம் அடைகிறதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்கு. அல்ல நீங்க பேசுற வார்த்தை ஒவ்வொன்றுக்கும் நீங்க தான் உரிமையாளர் அப்படிங்கிறத மறந்துடாதீங்க. அல்ல பேசுற வார்த்தையே யோசிச்சு பொறுமையா நிதானமா பேசுறது நல்லது. அதே மாதிரி நேரத்துல யாருக்கும் வாக்கு கொடுக்க கூடாது. யாருக்காச்சும் வாக்கு கொடுத்தீங்கன்னா அதை காப்பாத்துறதுல சில சிரம அமைப்புகள் உண்டாகும். இந்த ரெண்டாம் இடத்தையும் தனஸ்தானம் சொல்றோம். பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், பண வரவு சம்பந்தப்பட்ட விஷயங்களை குறிக்கக்கூடியது. வருமான குறைவு அப்படிங்கிறது இந்த ரெண்டாம் இடத்தை சனி பகவான் பார்த்தாலும் ஏற்படும். பணம் பத்தல, எவ்வளவு சம்பாதிச்சாலும் பத்தல, செலவு தாறுமாறா இருக்கு, கையில பணமே நிக்க மாட்டேங்குது, நானும் நிறைய சம்பாதிக்கிறேன் ஆனா அது எனக்கு வந்து ஒரு சேஃபான ஒரு கம்ஃபர்ட் ஜோனை கிரியேட் பண்ணி கொடுக்க மாட்டேங்குது அப்படிங்கிற மாதிரியான கம்ப்ளைண்ட் நிறைய இருக்கும். ஏன்னா ரெண்டாம் இடத்தை சனி பகவான் பார்த்தாலும் பொருளாதார ரீதியா சில சிரம அமைப்புகளை கொடுக்கும். ஃபேமிலியில கொஞ்சம் கஷ்ட அமைப்புகளை கொடுக்கும். குடும்பத்துல சுமை அமைப்புகள் அதிகமா இருக்கும். குடும்பத்துடைய தேவைகள் அதிகரிக்கும். ஸோ இதெல்லாம் வந்து ரெண்டாம் இடத்துல சனி பார்வை பதிகிறதுனால ஏற்படக்கூடிய பலன்கள். ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட கொஞ்சம் கவனமா இருந்துக்கணும். அதே மாதிரி ரெண்டாம் இடத்துல சனி பார்வை பதிகிறதுனால உடைய நேத்திரங்கள், கண் சம்பந்தமான விஷயங்களை கவனமா இருக்கணும். யங்ஸ்டர்ஸா இருக்கீங்கன்னா அந்த நேரத்துல வந்து கண்ணாடி போட வேண்டிய சூழ்நிலை ஏற்படலாம். அல்லது ரொம்ப ஏஜ்டு பீப்புளா இருக்கீங்கன்னா கண் சம்பந்தமான சில அறுவை சிகிச்சைகள்லாம் மேற்கொள்றதுக்கான வாய்ப்புகளை இந்த சனி பார்வை உண்டாக்கி கொடுக்கும். என்ன ஒரு பெரிய பாசிட்டிவான விஷயம்னா ராசியை வந்து நமக்கு குரு பகவான் பார்த்துடுறாரு, உச்ச குரு பார்த்துடுறாரு. அல்ல எல்லாத்தையும் சமாளிக்கிற மன வலிமை நமக்கு கிடைச்சிரும். அதை நான் வந்து விருச்சகத்துக்கு பார்க்குற ஒரு பெரிய பாசிட்டிவான விஷயம். பொதுவாகவே viruchigam அப்படின்னாலே வந்து நிறைய அனுபவ பாடங்களை தனக்குள்ள வச்சிருப்பாங்க. அல்ல அவங்களுக்கு வந்து இந்த ஏழரை சனி, அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனி, பஞ்சம சனி, அர்த்தாஷ்டம ராகு இதெல்லாம் பெரிய அளவுல அவங்கள பாதிச்சிடாது. எதையும் தாங்கும் இதயம், எதையும் கடந்து செல்லக்கூடிய வலிமை அது விருச்சகத்துக்கு இயற்கையாகவே இறைவன் கொடுத்த வரம்னு நான் சொல்லுவேன். எனவே இந்த நேரத்துல ராசியையும் சனி பகவானையும் உச்ச குரு பகவான் பார்க்கிறதுனால எல்லாத்தையும் சமாளிக்கிற ஒரு கெப்பாசிட்டி விருச்சகத்துக்கு இந்த நேரத்துல கிரியேட் ஆயிடும். சோ அதை வந்து நான் அந்த நேரத்துல ஒரு சூப்பர் பாசிட்டிவா பாக்குறேன். அடுத்தது நம்ம பார்க்கிறது ஸ்டூடெண்ட்ஸ், மாணவ மாணவிகளுக்கு இந்த சனி வக்ர நிவர்த்தி எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது நான்காம் இடத்துல இருக்கிற ராகு மட்டும் தான் கொஞ்சம் குற்றம். ஆனா நான்காம் அதிபதி ஐந்துல வலுத்த நிலையில இருக்காரு, குருவுடைய பார்வையிலையும் வந்துடுறாரு. அல்ல கல்வி சார்ந்த வகையில என்ன ஸ்ட்ரகிள் வந்தாலும் சமாளிச்சிடுவீங்க. கடந்த காலம் அளவுக்கு ப்ரெஷரான அமைப்பு கல்வியில இப்போ உங்களுக்கு இருக்காது. இந்த டைமிங் வந்து கல்வியில உயர்வு உண்டு. ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து இப்போ ஒரு போக்கஸ்டா ஒரு விஷயத்துல டிராவல் பண்ண முடியும். சிந்தனை தெளிவு கிடைச்சிரும். ஆசானுடைய வழிகாட்டுதல் சிறப்பா கிடைக்கும். நீங்க படிக்கக்கூடிய இடத்துல மேல அதிகாரிகளுடைய ஒத்துழைப்பு உங்களுக்கு இருக்கும். அல்ல கல்வி சார்ந்த வகையில பெருசா எந்த தடை தாமத அமைப்பும் இல்லை. கல்விக்கு இந்த நேரம் வந்து ஒரு உகந்த நேரமா இருக்கு. அல்ல படிப்பு சார்ந்த வகையில நல்ல வளர்ச்சி, நிறைய பேருக்கு பட்டம், பெயர், புகழ் இதெல்லாம் அதிகரிக்கிற ஒரு அமைப்பை இது கிரியேட் பண்ணி கொடுக்கும். என்ன ஒரு விஷயம், நிறைய பேருக்கு காதல் சார்ந்த விஷயங்கள்ல இளம் வயதினர்களுக்கு சில சிந்தனைகள்லாம் போகலாம். கொஞ்சம் டிஸ்ட்ராக்ஷன்ஸ் இருக்கும். அதை மட்டும் நம்ம கொஞ்சம் அவாய்ட் பண்ணிட்டு கொஞ்சம் ஃபோக்கஸ்டா இருந்தோம்னா நல்ல பெயர் புகழோட பெரிய சாதனைகளை அந்த நேரத்துல கல்வி சார்ந்த வகையில செய்ய முடியும். ஸோ இது வந்து நான் உங்களுக்கு கொடுக்குற ஒரு ஒரு பாசிட்டிவான ரிவ்யூ. ஏன்னா நான்காம் இடத்துல ராகு இருந்தாலும் நான்காம் அதிபதி வக்ர நிவர்த்தியாகி ஐந்தாம் இடத்துல டிராவல் பண்றாரு, குருவுடைய பார்வையில இருக்காரு. இதுக்கு மேல என்ன வேணும்? ராசியும் குரு பகவான் பாத்துடுறாரு தன்னுடைய ஐந்தாவது பார்வையால. முயற்சி ஸ்தானத்தையும் குரு பகவான் பாத்துடுறாரு, அதுலயும் உச்ச குரு பாக்குறாரு. அதனால ஸ்டூடெண்ட்ஸ் எடுக்கிற முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும். அதே மாதிரி உத்தியோகம் இல்லாதவங்க உத்தியோகத்தை ட்ரை பண்ணீங்கன்னா அதுவும் கிளிக் ஆயிடும். படிச்சு முடிச்சதுமே சில பேர் வந்து இந்த நேரத்துல படிச்சு முடிச்சு இந்த வருஷத்துல காலேஜை விட்டு ரிலீஃப் ஆவாங்க. ஸோ அவங்களுக்கு படிச்சு முடிச்சதுமே வேலை வாய்ப்புகள்லாம் கிடைக்கும். ஏன்னா பத்துல கேது இருக்கிறதுனால ஸ்டார்டிங்ல நிறைய ஸ்ட்ரகிள் அமைப்பு இருக்கும். பிடிச்ச மாதிரியான வேலைகள் கிடைக்கிறது கஷ்டம். ஆனா வேலைகள் அமையும், கிடைக்கும், அதுல மாற்று கருத்து இல்ல. இருக்கிறத நகர்த்தலாம். அதுக்கு இந்த நேரம் வந்து ஃபேவரா இருக்கு தொழில் உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும். ஓவராலா இந்த சனி வக்ர நிவர்த்தியை பொறுத்த வரைக்கும் நிறைய பாசிட்டிவான விஷயங்கள்லாம் உண்டு. பஞ்சம சனியாக இருக்கிறதுன்னு நினைச்சு யாரும் கவலைப்பட வேண்டாம். குரு பார்வையில வர்றதுனால எல்லாமே நமக்கு பாசிட்டிவா தான் நடக்கும். சொல்லியிருக்க சின்ன சின்ன விஷயங்களை மட்டும் அக்கறை எடுத்துக்கோங்க. சின்ன சின்ன நெகட்டிவான பாயிண்ட்லாம் நான் கொடுத்துருக்கேன். ஸோ அதுல மட்டும் கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கோங்க. அதுல சிம்டம்ஸ் ஏதாச்சும் வர பட்சத்துல கொஞ்சம் கூடுதல் விழிப்புணர்வோட இருங்க. மற்றபடி பெரிய அளவுல எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. அதே போல அந்த நேரத்துல தான தர்மங்கள் செய்யறதுக்கு முயற்சி பண்ணுங்க. உங்களால முடிஞ்ச சின்ன உதவி ஏழ்மைப்பட்டவங்களுக்கு நீங்க செய்யறது சிறப்பு. ஒருவேளை உணவு ரொம்ப பசியோடு இருக்கிறவங்களுக்கு வாங்கி கொடுக்கறது சிறப்பு. ஸோ அதெல்லாம் வந்து உங்களுக்கு யோகத்தை பெற்றுக் கொடுக்கும். மன ரீதியா இருக்கக்கூடிய கலக்கங்களை குறைக்கும். மேலும் இந்த நேரத்துல விநாயகர் வழிபாடு செய்து வரும்போது தொழில் உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய நெருக்கடியான அமைப்புகள்லாம் குறைய ஆரம்பிக்கும். விநாயகர் வழிபாடு சிறப்பான வளர்ச்சியை தொழில் உத்தியோகத்துல கொடுக்கும். ஸோ இதெல்லாம் நான் உங்களுக்கு கொடுத்துருக்க சின்ன சின்ன ரெமடிஸ். அது மாதிரி இந்த நேரத்துல கம்பல்சரி நீங்க மெடிடேஷன் பண்ணணும். ஒரு பத்து நிமிஷம் கண்ணை மூடி தியானம் பண்றது ஒரு நல்ல ஒரு மன அமைதியை பெற்றுக் கொடுக்கும். அதில் நல்ல மெடிடேஷன் பண்ணுங்க, மைண்டை ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் ரிலாக்ஸா நீங்க டிராவல் பண்ணாலே எல்லாத்தையும் நீங்க வெற்றி அடைஞ்சிடலாம். அவசர குணத்தை தவிர்த்துக்கணும். இந்த நேரத்துல அவசர குணம் அதிகமா இருக்கும். இதுலயே அவசரப்படாம குறிப்பா பொருளாதாரம், இன்வெஸ்ட்மெண்ட், தொழில், உத்தியோகம் இதுல அவசரம் இல்லாம டிராவல் பண்ணாலே நீங்க சேஃப்னு அர்த்தம். ஸ்டூடெண்ட்ஸை பொறுத்த வரைக்கும் எல்லாமே ஓகே தான், பெரிய அளவுல நெகட்டிவா இல்ல. சீனியர் சிட்டிசன்ஸ்லாம் கொஞ்சம் ஹெல்த்ல மட்டும் கேர் எடுத்துக்கோங்க. சின்ன சின்ன மருத்துவ செலவுகள் வெளிப்படுற மாதிரி இருக்கும். சின்னதா நீங்க அதை நீங்க கேர் எடுத்துட்டீங்கனாலே எல்லாத்தையும் அவாய்ட் பண்ணி டிராவல் பண்ணிக்கலாம். மொத்தத்துல இந்த சனி வக்ர நிவர்த்தி நமக்கு பெரிய அளவுல பாதிப்பு எதுவும் கொடுக்கல. நல்ல ஒரு வளர்ச்சியை தான் கொடுக்குது, நல்ல ஒரு முன்னேற்றத்தை தான் கொடுக்குது. சொல்லியிருக்க சின்ன சின்ன விஷயங்களை மட்டும் அக்கறை எடுத்துக்கோங்க. மற்ற விஷயம்லாம் ஃபேவரா தான் இருக்கு. வாழ்த்துக்கள்.
இப்போ நீங்க இது வரைக்கும் பார்த்த பலன்கள் எல்லாமே ஒரு பொதுவான கோச்சார பலன்கள் தான். இது கோச்சார கிரக நிலைகளை வச்சு உங்களுக்கு கணிக்கப்பட்டு சொல்லப்பட்டிருக்கக்கூடிய ஒரு பொது பலன். இது உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரக நிலைகள், மேலும் உங்களுக்கு நடக்கக்கூடிய தசா புக்தி அந்தரம், இதன் அடிப்படையில சில மாற்றங்களை சந்திக்கும். பொதுவா யோக தசை நடக்குதுனாக்கா இப்போ இதுல நான் சொல்லியிருக்கக்கூடிய அந்த நெகட்டிவான இன்ஃபுளுன்ஸ் பெரிய அளவுல உங்களை தாக்காது, பெரிய அளவுல உங்களுக்கு பாதிப்புகளை கொடுக்காது. இதுவே அவயோக தசை நடக்குதுன்னா இப்ப நான் சொல்லியிருக்க நெகட்டிவான இன்ஃபுளுன்ஸ் கொஞ்சம் அதிகமா இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகும். எனவே உங்களுடைய ஜனனகால ஜாதகத்துல என்ன தசா புக்தி அந்தரம் போயிட்டு இருக்கு, அது உங்களுக்கு ஃபேவரா அன்ஃபேவரா அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் உங்களுடைய குடும்ப ஜோதிடத்தை ஒரு கிளாரிஃபை பண்ணிட்டு அதன் பிறகு இந்த கோச்சாரத்தை நீங்க சூப்பர் கம்போஸ் பண்ணும்போது உங்களுக்கு ஒரு கிளாரிட்டி தெளிவா கிடைச்சிடும். மேலும் நம்மளுடைய சேனல்ல இதுக்கு முன்னாடி நவ கிரகங்களுக்கு உள்ள பனிரெண்டு பாவகத்தில் அமர்ந்த பலன்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு காம்பினேஷன்ல உடைய ஜனனகால ஜாதகத்தை ஆய்வு செய்யற விதமா ஒரு ஒரு பொது பலன் கொடுத்திருக்கோம். ஸோ அது ஆல்ரெடி ஒரு சக்சஸ்ஃபுல்லா ரன் ஆயிட்டு இருக்கு. ஸோ அந்த வீடியோக்கான லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்கேன். ஸோ உங்களுக்கு டைம் இருக்கும்போது அதையும் ஒரு வாட்டி செக் பண்ணி பாருங்க. சூரியன், சந்திரன், குஜாதி ஐவர்கள் என்று சொல்லக்கூடிய குரு, சுக்கிரன், சனி, புதன், செவ்வாய், மேலும் ராகு, கேது, இந்த கிரகங்கள் எல்லாத்துக்கும் உங்களுடைய ஜனனகால ஜாதகத்துல பனிரெண்டு பாவகத்துல எங்க இருக்கிறது யோகம், எங்க இருக்கிறது அவயோகம் அப்படிங்கிற மாதிரி ஒரு காம்பினேஷன்ல ஒரு ஒரு ப்ரிப்பரேஷன், ஒரு சின்ன கிளாரிட்டி, ஒரு பொது பலனா நான் கொடுத்திருக்கேன். ஸோ அந்த வீடியோக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. டைம் இருக்கும்போது அதை ஒரு வாட்டி செக் பண்ணி பாருங்க. அதன் மூலமா உங்களுக்கு ஒரு சின்ன கிளாரிட்டி கிடைக்கும். மேலும் பனிரெண்டு ராசி, பனிரெண்டு லக்னம், இருபத்தி ஏழு நட்சத்திரத்துக்கான வாழ்க்கை பலன் அப்படிங்கிற மாதிரியான ஒரு செக்மெண்ட்ல ஒரு பொது பலன் உங்களுக்கு ரிலீஸ் பண்ணிருக்கோம். அதுவும் ஆல்ரெடி நல்லா சக்சஸ்ஃபுல்லா ரன் ஆயிட்டு இருக்கு. அந்த பலன்களை நீங்க பார்க்கும்போது உங்களை பற்றிய, உங்களுடைய வாழ்க்கை பற்றிய ஒரு சின்ன புரிதல் உங்களுக்கு கிடைக்கும். அந்த வீடியோக்கான லிங்கும் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. ஸோ டைம் இருக்கும்போது அதையும் ஒரு வாட்டி செக் பண்ணி பாருங்க. And finally very limited time, so be cool, stay happy, stay healthy and enjoy. வாழ்த்துக்கள், நன்றி.